ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்க்கலாமா? இன்று மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய ஏகாதசி திதி மாலை, அதாவது தேய்பிறை ஏகாதசி திதி மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பகல் பனிரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும், பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய அறுபது நாழிகையும் கூடிய நன்னாள். சந்திராஷ்டிரமம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு சந்திராஷ்டிரம நாள். இன்றைய கிரக நிலவரங்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் ரிஷபத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது பகவான் கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய ராகு கால நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைக்கி புதன்கிழமை. இந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொண்ணு அப்படின்னு சொன்னால் வியாழன், வியாழன் அப்படின்னு சொன்னால் பொண்ணு பொருளுக்கு சொந்தமாக நகை இதுக்கெல்லாம் அதிக சொந்தமும் இந்த கிரகத்துவம், அதாவது காரகத்துவம் பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போது இந்த பொண்ணு பொருள் பூ எல்லாம் கிடைச்சா கூட இந்த புதன் அறிவு அதாவது சமயோசித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளும் இருந்தாலும் சமயோசித புத்தி இருந்தால் தான் எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண முடியும். அதனால் பொண்ணு கிடைச்சாலும் பொருள் கிடைக்கும், அதாவது புதன் கிடைக்காதுன்னு சொன்னது இதுதாங்க காரணம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் எப்படி இருக்க போகுது? மூன்று கிரக சேர்க்கையின் காரணமாக உங்கள் மனசும் உடம்பும் ஒரு உடம்புக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுவதை உணர்வீர்கள், காண்பீர்கள். புதிய உறவுகளால் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கிறது. பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பும் ஏற்படுகிறது இன்று. இதனால் மனோபலம் கூடும், அதிகரிக்கும் என்று சொல்லலாம். சொத்துக்கள் வாங்குவதற்கான தடை விலகி சொத்து வாங்கவோ அல்லது அல்லது வீடு கட்டவோ குடும்பத்தாருடன் அமர்ந்து சுப பேச்சுவார்த்தை நடத்தி நன்மையில் முடியக்கூடிய நாள். தன லாபம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும் யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, வாட்டர் டேக்ஸ் போன்றவற்றை மிகச் சரியாக செலுத்தி சந்தோஷப்படுவீர்கள். வரவேண்டிய பண வரவும் சிறப்பாக இருக்கும். சகோதர சகோதரிகளால் தன லாபம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயங்கள் நிவர்த்தி ஆகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படக்கூடிய நாள். நண்பர்களால் அனுகூலம் ஏற்படும். செல்வாக்கு கூடும் நாள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்கவலை விலகி சந்தோஷம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ராகு பகவான் உங்களை கண்டிப்பாக வெளிநாடு அனுப்பி வைப்பார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள். மிக மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றகரமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.